எல்லோருக்கும் வணக்கம். ஒரு மரத்துக்கு தெரியாது நம்ம நடக்கூடிய விதை இவ்வளவு பெரிய மரமாக போகுது அப்படின்னு. வாழ்க்கையில எல்லாத்துக்குமே ஒரு திறமை இருக்கு. திறமை இல்லாத மனுஷங்க இந்த உலகத்துல யாருமே கிடையாது. நம்மளுடைய திறமை என்ன அப்படின்றது நமக்கே தெரியும். ஆனா நம்ம வந்து அதை வந்து பயன்படுத்திக்கிறது இல்லை. அதுல சில பேர் சோம்பேறித்தனமா நம்மளுடைய திறமையை வெளிக்காட்டிக்காம விட்டுறோம். சில பேர் வந்து நம்ம திறமையை வெளிக்காமிச்சாலும் அதுக்கான ரெகக்னேஷன் கிடைக்கல, அதுக்கான அங்கீகாரம் கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாதியிலேயே அதை விட்டுறோம். அப்படி இருக்கவே கூடாது. அந்த திறமையை நம்ம வெளிக்காமிச்சிட்டே இருக்கணும். என்னைக்காவது ஒரு நாள் நம்மளுடைய திறமைக்கான அங்கீகாரம் கண்டிப்பா கிடைக்கும். இதுக்கிடையில நம்ம எல்லாருமே ரொம்ப வருத்தப்படுற ஒரு விஷயம் இருக்கு. நான் ரொம்ப திறமையா அதை செஞ்சேனே, என்னோட திறமை இன்னொருத்தவங்க திருடிட்டாங்களே, என்னோட திறமை இன்னொருத்தவங்க பயன்படுத்துறாங்களே, என்னோட திறமை இன்னொருத்தவங்க அப்படியே காப்பி பண்ணி செய்றாங்களே அப்படின்லாம் நீங்க நினைச்சு எதுவுமே கவலைப்படவே படாதீங்க. உங்க திறமையை அவங்க யூட்டிலைஸ் பண்ணிக்கிறாங்க, யூஸ் பண்ணிக்கிறாங்க அப்படின்னா நீங்க ரொம்ப சந்தோஷப்படணும். உங்களுக்கான ரெகக்னேஷன், உங்களுக்கான அங்கீகாரம் கிடைச்சிருச்சுன்றதை தான் நீங்க வந்து புரிஞ்சுக்கணும். ஏன் அப்படின்னா உங்களுடைய திறமையை அவங்க பயன்படுத்துறாங்க அப்படின்னா உங்களுடைய தயவுல, உங்களோட நிழல்ல தான் அவங்க வாழ்றாங்கன்னு அர்த்தம். ஸோ நீங்க வந்து செய்யக்கூடிய வேலையை நிப்பாட்டிட்டீங்க அப்படின்னா அவங்க அடுத்து ஒரு வேலையை செய்ய முடியாது. ஏன்னா அவங்களுக்கான திறமை இருக்காது. உங்களோட திறமையை பயன்படுத்தி தான் அவங்க வாழ்றாங்கன்றதுல நீங்க வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா மனசை ரொம்ப தைரியமா வச்சுட்டு உங்களோட திறமையை நோக்கி நீங்க ஓடிட்டே இருக்கணும். தெரியாதவங்க நமக்குள்ள என்ன திறமை இருக்குன்றதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. தெரிஞ்சவங்க அந்த நாள் வரும், நமக்கான வெற்றி நாள் வரும், நம்ம வளர்ந்து அந்த இடத்துக்கு வருவோம் அப்படின்ற அந்த நாளுக்காக காத்துருங்க. இந்த மரத்துக்கு என்ன தெரியும்? அது வளர்ந்ததுக்கு அப்புறம் அது பழத்தை கொடுக்குது. அந்த பழத்தை நம்ம எவ்வளோ ரசிச்சு ருசிச்சு சாப்பிட்றோம். அதே மாதிரி நமக்கான அந்த ஒரு நாள் வரும். அந்த நாள் வர வரைக்கும் நம்மளும் நம்ம திறமை வெளியில வர வரைக்கும் காத்திருக்கணும். அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். அது வரைக்கும் ரொம்ப பொறுமையா இருக்கணும். ஸோ பொறுமைன்ற ஒரு விஷயத்த வாழ்க்கையில எப்பயுமே கடைபிடிச்சா நம்ம வாழ்க்கையில எல்லா விஷயத்துலையுமே சாதிக்கலாம். அதுக்காக எல்லாரும் வந்து மனசை வருத்தப்பட்டுட்டு, மனசு சங்கடப்பட்டுட்டு, ரொம்ப குழம்பி போய் ரொம்ப குழப்பத்துல உட்காந்து கவலைப்பட்டுட்டு இருக்காதீங்க. நீங்களாம் வாழ்க்கையில ஜெயிக்க பிறந்திருக்கீங்க. கண்டிப்பா அதற்கான வெற்றி உங்களுக்கு கிடைக்கும். அது வரைக்கும் நீங்க கொஞ்சம் பொறுத்து தான் போகணும். நன்றி.
நான் எல்லாருக்கும் எப்பயும் சொல்றதை தான் இப்பயும் சொல்றேன். அன்றாடம் யாராவது ஒருவருக்கு உதவி செய்ய வேண்டும் என்பதை மறவாதீர்கள், மறவாதீர்கள், மறவாதீர்கள்.